ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, அதாவது வந்து திருப்பதியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கிறவர்களும் சரி, எந்த விதமான சர்ச்சையும் இல்லை, எந்த ஒரு விஷயங்களும் சரி, அங்கே கவர்மெண்ட் உள்ள என்ன நடந்துச்சோ வெளியில் பக்தர்களுக்கும் லட்டு பிரசாதத்தில் எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து லட்டு நான் ஏதோ புரட்சி பண்ணுறேன், 50 ரூபாய்க்கு எவ்வளோ லட்டு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதில் சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண உற்சவம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் வந்து 1.5 மணி நேரத்தில் கல்யாண உற்சவம் பார்த்துட்டு வந்தார். சரி கிளம்பிட்டீங்களா அப்படின்னு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் அருமையான தரிசனத்தையே முடித்து விட்டார். ஆனால் அந்த இதுக்கு வந்து ஒரு துணி, பட்டு துணி, தலையில் ஒரு சாதாரண துணியும் ஒரு வஸ்திரமும் ஒரு 2 லட்டு பிரசாதமும் கொடுப்பார்கள். அதை போய் 32 33வது டோக்கன் கல்யாண உற்சவத்துக்கு அதை போய் இந்த டோக்கன் அந்த லட்டை வாங்கிட்டு வரேன்னு போய் நின்னவர் 3 மணி நேரம் கீழே நின்றுருக்காரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு 20 பேர் தான் நின்றுருக்காங்க. ஆனால் 20 பேரும் ஒவ்வொருத்தரும் 10 லட்டு, 20 லட்டு, 30 லட்டு 50 ரூபா கொடுத்து மூட்டை மூட்டையாக லட்டை கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பிரசாதமாக எடுத்துகிட்டு போகிறேன்னு. அதாவது வந்து இப்போ இலவசமாக லட்டு, பேமெண்ட் லட்டுங்கிறது தனி கவுண்டராக கொடுத்து கொடுக்கணும். அதாவது வந்து ஒட்டு மொத்தமாக திருப்பதிக்குள் இப்போ கூட்டம் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியல. லட்டு வாங்குற கூட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அலமோதி 2 மணி நேரம். அதுவும் அந்த நிர்வாகத்தில் இருக்கவங்க அந்த லட்டை அலட்சியமாக அந்த நைட் டியூட்டி பார்க்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு தரிசனத்தை முடிச்சோம், லட்டு வாங்கிட்டு 3 மணிக்கு வர. என்னங்க 11 மணிக்கு தரிசனத்தை முடிச்சிட்டீங்க, என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக லட்டுக்காக தங்குற மாதிரி ஆகிப்போச்சு. ஆகவே இவர்கள் வந்து நிர்வாகம் இந்த லட்டு பிரச்சனை யாருமே பேசலை. உண்மையே சொல்ல லட்டுல வந்து பிரச்சனை இருக்குன்னு பேசுகிறாங்கன்னா லட்டு கொடுக்கறதே அங்கே பிரச்சனையாக இருக்கின்றது. அதாவது வந்து திருப்பதி என்பது எம்பெருமான் வாசம் கொடுக்கிறது. இந்த லட்டு பிரசாதத்தை அவ்வளோ பிரசாதம், அவ்வளோ ஒரு பக்தி மார்க்கத்தில் எல்லாம் வராங்க. திருப்பதி போயிட்டு வந்தாலே லட்டு தான் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த லட்டே இன்னைக்கு பிரச்சனையாக இருக்கின்றது. யாராச்சும் லட்டை நான் வந்து 5 நிமிஷத்தில் 10 நிமிஷத்தில் இல்லை தரிசனம் முடிச்சு அரை மணி நேரத்தில் வாங்கிட்டேன். முன்னாடிலாம் திருப்பதி போனீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் அதிகபட்ச நேரமே 20 நிமிடம். இப்போ குறைஞ்சபட்ச நேரமே 2 மணி நேரம் ஆகுது லட்டு வாங்குறதுக்கு. அது லட்டு வாங்குற கூட்டம் அடி அடி அதுக்குள்ளே போய் நின்றுக்கிட்டு இப்போ திருப்பதி உள்ளுக்குள்ளே நுழைஞ்சு தரிசனம் பண்ணுற இடத்துலலாம் கூட்டம் இல்லை. லட்டு வாங்குற இடத்துல அவ்வளோ கூட்டங்கள். அங்கே உள்ள பணியாளர்கள்லாம் அவ்வளோ அலட்சியமாக வேலை செய்கின்றார்கள். பதில் சொல்வதில்லை. பெண்கள்லாம் சரி நைட்டில் அவ்வளோ கண்ணு முழிச்சு 2 மணி நேரம் 3 மணி நேரம் லட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இவங்க வந்து நாங்கள் அதிகமாக சிந்திக்கிறோம், ஓவர் புத்திசாலித்தனமாக யோசிக்கிறோம். இயற்கையாக விட்டாலே எல்லாமே சரியாக நடந்திருக்கும். அதிகமாக யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கான்சன்ட்ரேட் பண்ணிட்டுன்னு ஒன்று இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 6 பேர் சாவுறாங்க, இன்னொன்று லட்டுல வந்து அடிச்சுக்கிறாங்க. லட்டு பிரசாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ லேட் ஆகுது இலவச லட்டு வாங்குறது. அவங்க வந்து 50 லட்டு 20 லட்டுன்னு மூட்டை கட்டி ஊரில் போய் லட்டு கடை போட போகிறாங்கன்னு வாங்கிட்டு அது வேறு பிரச்சனை. அதுக்கு தனியாக கொடுத்துருக்கலாம், தனியாக கவுண்டர்லாம். இது வந்து அறிவிக்கும் போது 50 ரூபாய்க்கு ஒரு லட்டு அப்படின்னு பெருமையாக படலாம். ஆனால் லட்டு விநியோகர்களும் லட்டு வாங்குறவங்களுக்கு தான் அதில் உள்ள பிரச்சனைகள் தெரிகிறது. இந்த பிரச்சனைகளெல்லாம் பிரசாத பிரச்சனைகள்லாம் தீர்க்க வேண்டிய ட்ரஸ்டி கமிட்டியோ ட்ரஸ்டியோ அதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரியே தெரியலை. இதை யார் குரல் கொடுத்த பிறகும் தெரியலை. இது ஒரு இன்ப வேதனையாகத்தான் திருப்பதி இப்போ சென்றவர்கள் 2-3 மணி நேரம் 4 மணி நேரம் நம்ம ஒரு படத்தில் நம்முடைய ரஜினிகாந்தும் மன்னன் படம்னு நினைக்கிறேன், கவுண்டமணியும் போயிட்டு டிக்கெட் வாங்கிட்டேன் டிக்கெட் வாங்கிட்டேன் தங்க பரிசு வாங்கிட்டேன் மாதிரி அது மாதிரி போய் லட்டுல நின்று அவளை கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வர சூழ்நிலைகள் இருக்குது. இந்த அடிப்படையான நிர்வாக விஷயத்தை சரி செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவு வாலியாக கேட்டுக்கொண்டிருக்கு. உங்களிருந்து விடைபெறும் நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய வளம்.